Hi friends, welcome to Devathai illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன ஒரு காரியங்கள் செய்ய ஆரம்பித்தாலும் நம்ம விநாயகரை கும்பிட்டு தான் நம்ம அந்த காரியத்தையே வந்து தொடங்குவோம். நம்மளோட முதல் முதல் கடவுளான விநாயகருக்கு செய்யக்கூடிய பூஜையை தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் நான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி சங்கடஹரா சதுர்த்தி அப்போ நம்ம விநாயகருக்கு செய்யக்கூடிய இந்த பூஜையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாக பூஜை செஞ்சு வழிபாடு செய்யக்கூடிய கடவுள்களில் விநாயகரும் ஒருத்தர். ரொம்ப எளிமையாக வந்து அவருக்கு நம்ம பூஜை செஞ்சோம் அப்படின்னாலே அவர் வந்து அதை பரிபூர்ணமாக வந்து ஏற்றுக்குவார். விநாயகருக்கு வந்து ரொம்ப பெரிய பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் எதுவுமே இல்லை. விநாயகருக்கு ஒரு அருகம்புல் வச்சு வழிபாடு செஞ்சாலே நம்ம கேட்கக்கூடிய வரங்களை வந்து வாரி கொடுக்கக்கூடியவர் விநாயகர். இந்த விநாயகருக்கு வந்து ரொம்ப நம்ம எளிமையான முறையில் வந்து நம்ம பூஜை பண்ணிக்கலாம். எல்லார் வீட்லேயும் வந்து விநாயகர் வந்து ஃபோட்டோவில் இல்லை அப்படின்னா ஒரு குட்டியாக ஒரு சிலைனாச்சும் நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து வச்சுருப்போம். சிலை இல்லைனாலும் ஃபோட்டோ வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து இருக்கும். சங்கடஹரா சதுர்த்தி அப்போது விநாயகருக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகை அப்போல்லாம் வந்து நம்ம விநாயகரை நினச்சி நம்ம பூஜை பண்ணுவோம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு சிலை வந்து இருக்குது. இந்த சிலை வந்து நான் வந்து சங்கடஹரா சதுர்த்தி மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடஹரா சதுர்த்தியில் நான் வந்து பூஜை பண்ணுவேன். அந்த பூஜை தான் வந்து இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். நம்ம விநாயகருக்கு பூஜை பண்ணக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளும் குங்குமமும் வந்து நான் எடுத்திருக்கேன். விநாயகர் வந்து ஆண் கடவுள் அப்படிங்கிறதுனால நம்ம சந்தனம் மட்டுமே யூஸ் பண்ணணும். மஞ்சள் வந்து முழுமையாக மஞ்சள் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால சந்தனமும் மஞ்சளும் ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து தந்தத்துக்கு, கிரீடத்துக்கு, கால்களுக்கு வந்து நல்லா வந்து பூசி விட்டுருக்கேன். இதில் வந்து வாசனை தரக்கூடிய பொருட்கள் பச்சை கற்பூரம், ஜவ்வாது அந்த மாதிரியான பொருட்களை வந்து கலந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ விநாயகருக்கு வந்து நம்ம பொட்டு வச்சு விட்டுக்கலாங்க. விநாயகருக்கு வந்து 4 கைகள் வந்து இருக்கும். அதனால கீழே இருக்கிற கைகள்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பொட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓம் அப்படிங்கிற அந்த எழுத்து வந்து வர்ற மாதிரி வந்து நம்ம பொட்டு வச்சு விட்டுக்கலாம். ஓம் அப்படிங்கிற அந்த பீஜ மந்திரம் பார்த்திங்கன்னா விநாயகர் இருந்து தான் வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விநாயகர் வந்து அவர் வந்து நிறையா நூல்கள் வந்து எழுதியிருக்கிறாரு. அது வந்து இந்த உலகத்திலேயே பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்திலேயே ஓம் அப்படிங்கிற அந்த அந்த ஒளி தான் வந்து எல்லாத்துக்கும் முதன்மையாக வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த ஓம் அப்படிங்கிற அந்த எழுத்துல வந்து எல்லாமே அடங்கி இருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த ஓம்ங்கிற எழுத்தை வந்து நம்ம விநாயகரை வந்து சுற்றி இருக்கிற மாதிரி நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். விநாயகரோட உருவமே பார்த்திங்கன்னா ஓம் அப்படின்னு தான் இருக்கும். அதனால அந்த நம்ம எங்கெங்கெல்லாம் வந்து அந்த ஓம் எழுத்து வருமோ அந்த மாதிரியான நம்மளே வந்து அமைச்சிக்கிட்டு அந்த மஞ்சள் குங்குமம் வந்து நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து 4 கால்களில், முட்டியில், காலில், தொப்புல அந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். என்னோட விநாயகருக்கு வந்து எப்படி பொட்டு வச்சா ஓம் அப்படிங்கிற எழுத்து வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் வந்து வச்சுக்கிறேன்.
இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. நம்ம வந்து சும்மாவே வந்து ஓம் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது நம்மளோட பிராணவாயு வந்து ஜாஸ்தியாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஓம் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு வந்து அவ்வளோ சக்தி வந்து இருக்குது. அதனால நம்ம எப்பவுமே வந்து அந்த ஓம் எந்த ஒரு மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடியும் ஓம் அப்படின்னு வந்து நம்ம அதை சொல்லிட்டு தான் நம்ம அந்த மந்திரத்தையே வந்து நம்ம சொல்லுவோம். இந்த பொட்டு வைக்கும் பொழுது நம்மளுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு கணபதி மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே கூட பொட்டு வைக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வீடியோவாக கூட நம்ம போட்டுட்டு கேட்டுகிட்டே வந்து இந்த பொட்டை வந்து வைக்கலாம். எதுவுமே இல்லைன்னா நம்ம வந்து ஓம் கண் கணபதியை நமக, ஓம் கணபதியை நமக அப்படின்னு ஏதாவது ஒரு கணபதியோட மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே வந்து பொட்டு வைக்கும்போது ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த பொட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாரம் வாரம் திங்கக்கிழமையில இந்த பொட்டை வந்து மறுபடியும் நம்ம வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா மாசத்துல வரக்கூடிய எல்லா சதுர்த்தி நாட்கள்லையுமே இந்த மாதிரியான பொட்டை வச்சு நம்ம வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஒவ்வொரு பொட்டு வைக்கும் பொழுதும் நம்மளோட வேண்டுதல்களை வந்து நம்ம சொல்லிகிட்டே பொட்டு வைக்கிறதுனால கூட அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த பொட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓம் அப்படிங்கிற எழுத்து வந்து நல்லா தெரியிற மாதிரி நம்ம வந்து வைக்கணும். இதை வந்து நம்ம விநாயகரை பார்க்கும் பொழுது அந்த ஓம் அப்படிங்கிற எழுத்தை வந்து நம்ம அப்படியே நினச்சிட்டு அந்த அந்த சுற்றி அந்த ஓம் அப்படிங்கிறது தெரியிற மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த விநாயகருக்கு வந்து நான் அருகம்புல் வந்து வச்சுக்கிறேன். அருகம்புல் தான் வந்து விநாயகருக்கு நம்ம முக்கியமாக வந்து வைக்கணும். எது வைக்கிறோமோ இல்லையோ, ஒரு பூ வச்சா பூ வைக்கலினா கூட ஒரு அருகம்புல் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறதுனால ரொம்ப நல்லதாக இருக்கும். அருகம்புல் வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். நான் வந்து விநாயகருக்கு என்னால் முடிஞ்ச அலங்காரங்கள் வந்து நான் பண்ணிட்டேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. ரொம்ப நல்ல ஒரு தெய்வீகமாக இருந்துச்சு. அந்த ஃபுல்லாக வந்து பொட்டு வச்சு பூ வச்சு பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து பழங்கள் வந்து வச்சுருக்கேன். சாயங்காலமாக வந்து ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு வைப்பேன். காலையிலேயே வந்து விநாயகரை அலங்கரித்து பூஜை வந்து பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அம்சமாக ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு எனக்கு இந்த பூஜை. நான் ஓம் அப்படிங்கிறத எழுதி அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் விநாயகர் சிலை இருந்துச்சோ இல்லை அப்படின்னா ஃபோட்டோ இருந்துச்சுன்னா கூட ஓம் அப்படிங்கிறத எழுதி நீங்கள் பாருங்கள், ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பாட்டு வந்து விநாயகர் சதுர்த்தி அப்போ நம்ம கேட்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நம்ம டிவியில் வரக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் பாட்டோ இல்லை அப்படின்னா நம்ம ஃபோனில் கூட ஏதாவது ஒரு விநாயகரை பாட்டை போட்டு விட்டுட்டு நம்ம அதை கேட்கறதுனால ரொம்ப நல்லதாக இருக்கும். விநாயகருக்கு பிரசாதமாக கொழுக்கட்டை தான் ரொம்ப பிடிக்கும், நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அப்போ கொழுக்கட்டை, சுண்டல் அதையெல்லாம் வந்து நம்ம செஞ்சு வைப்போம். அதே மாதிரி மாதம் மாதம் வரக்கூடிய விநாயகர் இந்த சதுர்த்தி வருதுல, அதில் கூட நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டை, சுண்டல் அதெல்லாம் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதெல்லாம் செஞ்சு நம்ம வழிபாடு செய்யறதுனால ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து பாருங்க, நான் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு வந்து விநாயகர் வந்து அவ்வளோ ஒரு இஷ்டமானவர். நம்ம வந்து சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம வந்து ஒரு குழந்தைக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருக்கும். சதுர்த்தி அப்போ சுண்டல் செய்யணும், கொழுக்கட்டை செய்யணும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அவ்வளோ வந்து ஒரு நெருக்கமான கடவுள் வந்து விநாயகர். விநாயகர் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக வந்து நம்ம தோப்பு காரணம் போடணும். இது நம்ம மட்டும் போடுறது இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்களுக்கும் இதை வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும். தோப்புக்காரணம் போட்டு விநாயகரை வந்து நம்ம கும்பிடும் பொழுது கண்டிப்பாக வந்து நம்ம நினைக்கிறது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம தோப்புக்காரணம் போடும் பொழுது அங்கே வந்து அக்குப்ரெஷர் இருக்கும். நம்ம அதை இழுத்து நம்ம தோப்புக்காரணம் போடும் பொழுது நம்மளோட ஞாபக சக்தி, புத்தி கூர்மை எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். அதனால தான் வந்து நம்ம விநாயகருக்கு நம்ம தோப்புக்காரணம் போடுறோம். விநாயகரே பார்த்தீங்கன்னா புத்தி ஒரு நல்ல ஒரு கூர்மையுள்ள ஒரு கடவுள். எல்லா கடவுளையும் விட விநாயகருக்கு தான் வந்து அவ்வளோ நல்ல அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம விநாயகரை கும்பிட்டு வர வர நம்மளுக்கும் அந்த ஒரு தெளிவான ஒரு அறிவு வந்து நம்மளுக்கும் கிடைக்கும். நம்மளோட குழந்தைகளையும் அதை கும்பிட சொல்லணும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் விநாயகர் இருந்தார், விநாயகர் ஃபோட்டோ இல்லை சிலை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்களுக்கும் இதை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். விநாயகரை வந்து யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.